விருப்பமில்லாதவர்களை பின்தொடராமல் விலகி போய்விடுங்கள். அவர்கள் திரும்பி பார்க்கும் தூரத்தில் இருக்காமல் உயரத்தில் இருங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் தற்காலிகமாய் இருக்கிறீர்கள். உங்களிடத்தில் வலி எப்படி நிரந்தரமாகவே இருக்கும்? அழ வைத்தவரே கண்ணீரை துடைப்பார் என காத்திருந்தால் அதன் வெள்ளத்தில் மூழ்கி உயிரை விட்டு விடுவீர்கள். அன்பை யாருமே ஆயுதமாக பயன்படுத்தாதீர்கள். ஏற்கனவே நிறைய காயப்பட்டவர்கள் தான் அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கோபப்பட்டு விலகிய பிறகும் எவரிடமும் அவர் உங்களை விட்டுக் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் தான் அவசரப்பட்டு விட்டீர்கள். விட்டுக் கொடுப்பதால் கோபப்பட தெரியாதவர்கள் என எவரையும் நினைக்காதீர்கள். அவர்களுக்கு யாரையும் புண்படுத்த தெரியாது என்பதையாவது புரிந்து கொள்ளுங்கள். சுற்றியிருப்பவர்கள் தவறானவர்கள் என தெரிந்தால் முடிவுகளை எடுப்பதற்கு தனிமையை தேடுங்கள். தனிமைக்கு பதில் சொல்ல தெரியாது என்பதற்கு அல்ல, பிழையான கருத்துக்களை அது உங்களுக்கு திணிக்காது.